பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் கடந்த மாதம் வெட்டி படுகொலை செய்யப்பட்டார். அவர் படுகொலை செய்யப்பட்டது தமிழ்நாட்டில் மிகப்பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்தியது. இந்த வழக்கில் அடுத்தடுத்து பலர் கைது செய்யப்பட்ட சூழலில் இயக்குனர் nelson dilipkumaரின் மனைவி மோனிஷாவிடம் காவல்துறையினர் விசாரணை நடத்தினர். அடுத்ததாக நெல்சனிடமும் விசாரணை நடக்கவிருக்கிறதாம். அது என்ன என்பதனை பற்றி பார்க்கலாம். இந்த கொலை வழக்கில் இருபத்தி மூன்று பேர் அடுத்தடுத்து கைது செய்யப்பட்டார்கள். முக்கிய குற்றவாளியாக கருதப்பட்ட திருவெங்கடம் காவல்துறையினரால் என்கவுண்டர் செய்யப்பட்டார். மேலும் ஆற்காடு சுரேஷின் மனைவி பொற்கொடி ஆந்திராவில் பதுங்கியிருந்தார். அவர் தனது கணவரின் முதலாம் ஆண்டு நினைவு தினத்தை ஒட்டி சொந்த ஊருக்கு வந்தபோது அவரும் கைது செய்யப்பட்டார். இன்னும் ஏகப்பட்ட பேர் இந்த கொலை வழக்கில் தொடர்பில் இருக்கிறார்கள் என்று காவல்துறையினர் கருதுகின்றனர். இதற்கிடையே ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் தேடப்படும் இன்னொரு ரவுடியான மொட்டை கிருஷ்ணன் வெளிநாட்டுக்கு தப்பிச் சென்று விட்டதாக கூறப்படுகிறது. எனவே அவர் ஆம்ஸ்ட்ராங் படுகொலைக்கு பின்பும் வெளிநாடு தப்பி செல்வதற்கு முன்பும் யார் யாருடன் பேசினார், தொடர்பில் இருந்தார் என்ற பட்டியலை காவல்துறையினர் தயாரித்தனர். அந்த பட்டியலில் பிரபல இயக்குனர் nelson dilipkumaரின் மனைவி மோனிஷாவின் பெயரும் இருக்கிறது. அதாவது மோனிஷாவுடன் மொட்டை கிருஷ்ணன் தொடர்ந்து தொலைபேசியில் பேசியிருப்பதை கண்டுபிடித்த காவல்துறையினர் அவரிடம் விசாரணையை நடத்தினர். அப்போது ஒரு வழக்கு தொடர்பாக கிருஷ்ணனிடம் தான் பேசியதாக monisha nelson கூறினார் என்று சொல்லப்படுகிறது. அதேபோல் இயக்குனர் nelson dilipkumaரிடமும் அடுத்ததாக விசாரணை நடத்த இருப்பதாகவும் அதற்கான சம்மனை காவல்துறையினர் கொடுத்திருப்பதாகவும் தெரிகிறது. ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் திடீர் திருப்பமாக இயக்குனர் nelson மற்றும் அவரது மனைவி பெயர் அடிபட்டிருப்பது திரைத்துறையில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது.